ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SBO new plan detail பற்றி தான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேங்க. இந்த பிளானில் நீ ஜாயின் பண்ணுறது மூலிமா பர் மந்த்துக்கு உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், அதே போல் உங்கள் ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ண முடியுமா முடியாதான், இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன எலிஜிபிள், இதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு என்ன நடக்கும், எவ்வளோ மந்த்துக்கு பர் மந்த்துக்கு உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், இதை பற்றி A to Z வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு, இந்த பிளான் ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை இந்த ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் வந்து SBOடைய அஃபிஷியல் யூடியூப் சேனல் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குங்க. ஸோ அதுலேயுமே SBOடைய அஃபிஷியல் நியூ பிளான் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் இந்த பிளான் டீட்டெயில் பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக புரியும், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ SBOவில் நியூ பிளான் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட பிளான் நேம் என்ன அப்படின்னா எலைட் லேர்னர், ஓகேங்களா? லேர்ன் அண்ட் ஏர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. லேர்ன்னா என்னது? கற்றுக்கிறது. ஏர்ன்னா என்னதான்? சம்பாதிக்கிறது. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்னா முதல்ல கற்றுக்க போகிறோம். கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து சம்பளம் தர போகிறாங்க. அண்டு என்ன பண்ண போகிறோம்? சம்பாதிக்க போகிறோம். அதுக்குமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏர்ன் பண்ண போகிறோம், சரிங்களா? அதுதான் வந்து கற்றுக்கிட்டு சம்பாதிக்க போகிறோம். கற்றுக்கிறதுக்கு நம்ம அமௌண்ட் தராங்க. சம்பாதிக்கும் போது நம்மளுக்கு அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சம்பாதிக்க போகிறோம், சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஒரு கான்செப்ட்டுங்க. ஸோ இதில் வந்து எலைட் லேர்னர் அப்படின்னா என்னென்னா, ஒரு 4 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரைனிங் பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ப்ரோக்ராமோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியட்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 மந்த்துக்கு ட்ரைனிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை பற்றி A to Z வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த 4 மாதம் உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. இந்த ட்ரைனிங் மூலிமா பர் மந்த்துக்கு உங்களால் 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஏர்னும் பண்ண முடியும், சரிங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா 4 மந்த்துக்கு பர் மந்த்துக்கு உங்களால் வந்து என்ன பண்ண முடியும்? 1000 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். 4 மந்த்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும்னா 15,000 ரூபாய் பர் மந்த்துக்கு உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதில் எப்படி ஜாயின் பண்ணுறதுனா, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எனி ஒன் சர்வீஸ் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா advanced digital marketing combo course வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட காம்போ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன 24,999 ரூபா, 25,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு கோர்ஸை SBI யூசர்ஸ்க்கு மட்டும் ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 9999 அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸோடைய இது சொல்லியிருக்காங்க. இது ஒரு கோர்ஸோடைய அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலிடிட்டி என்னன்னா 1 இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த கோர்சஸில் உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றுன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிகினர் அட்வான்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் பிகினர்லாம் உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் இது. ரெண்டாவது இன்டர்மீடியேட். இன்டர்மீடியட்னா என்ன, அதாவது மார்க்கெட்டிங் மாஸ்டரி. அது இன்டர்மீடியட்னா நடுவில் இருக்குது பிகினர் நல்லா ஃபுல்லாக கற்றுக்கிட்டீங்க. இன்டர்மீடியட்னா பிகினருக்கு அடுத்த லெவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட்டு, இன்டர்மீடியட்டுக்கு அடுத்த லெவல் வந்து அட்வான்ஸ்டு. சரிங்களா? இது வந்து காம்போ ஆஃபர் மாதிரி. இந்த காம்போ ஆஃபர் 3 இது இருக்குது உங்களுக்கு. 3 கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காம்போவாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ 10,000 ரூபாய்க்கு. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டால் 25,000 ரூபாய் கோர்ஸு. எஸ்பிஐ யூசர்ஸ்க்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுறது மூலிமா அந்த பிகினரு, இன்டர்மீடியட்டு, அட்வான்ஸ்டு இந்த 3 கோர்ஸுமே பண்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அது எப்படி வாங்குறது, எப்படி நீங்கள் அதை பார்க்கணும், ஸோ இதை பற்றி A to Z வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ எப்படி எஸ்பிஐ ரிஜிஸ்டர் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த கோர்ஸோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. சரிங்களா? அப்போ இந்த கோர்ஸ் நீங்கள் வாங்குறது மூலிமா SBO recommend பண்ணுற எனி ஒன் சர்வீஸுங்க. அதாவது SBO இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 கம்பெனியில் டைப் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஜுகஸ்ட்டு, இன்னொன்று பைமோட்டு, இன்னொன்று ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா SBO recommend பண்ணுறது என்னன்னா எஜுகஸ்டுடைய கோர்ஸ் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த கோர்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து 4 மந்த் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். 4 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோர்ஸ் நீங்கள் வாங்குறது மூலிமா தான் SBO வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தராங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கோர்ஸ் வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த கோர்ஸில் இருக்கிறது பூரா நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அதாவது வீடியோ ரெக்கார்டு தான் எல்லாமே வந்து ரெக்கார்ட் கிளாஸ் தான் இருக்கும். உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் லைவ் வந்து இப்போ நடக்கும். நீங்கள் டவுட் இருந்தால் அதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எப்படி வியூஸ் வர வைக்கணும், SEOனா என்னது, அனலிட்டிக்ஸ் என்னது, இதோட A to Z எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு என்ன தராங்க அப்படின்னா எலர்ட் லேர்னர், அது அந்த பிளானை ஜாயின் பண்ணலாம் நீங்கள். அதில் வந்து 4 மந்த் ட்ரைனிங் நடக்குங்க. சரிங்களா? அந்த 4 மந்த் ட்ரைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இந்த ஒர்க்கில் 3 டிஃப்ரெண்ட்டான ஒர்க் இருக்குது. ஒன்று மைக்ரோ டாஸ்க்கு, இன்னொன்று இன்ஃப்ளூன்சரு, டிஜிட்டல் இன்ஃப்ளூன்சரு, இன்னொன்று என்னென்னா content writer. So micro task அப்படின்னா என்னென்னு தெளிவாக சொல்கிற பாருங்க. ஒரு சோஷியல் மீடியா ஆப் இருக்குது, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ஷேர்ஷாட் வச்சுருப்பீங்களா நீங்கள். அதில் ஜஸ்ட்டு SBI கொடுக்கக்கூடிய ஒரு போஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் போஸ்ட் போடணும். இதுதான் சிம்பிளான கான்செப்ட். நீங்கள் எப்படி ஒரு ஃபோட்டோ போஸ்ட் போடுவீங்களோ அதே போல் SBI கொடுக்கக்கூடிய ஃபோட்டோவையும் அவங்க கொடுக்கக்கூடிய ஹேஷ்டேக்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு போஸ்ட் போடணும். அதுதான் மைக்ரோ டாஸ்க் ஒர்க். சரிங்களா? அது நீங்கள் ஃபேஸ்புக்கில் பண்ணாலும் பண்ணலாம், இன்ஸ்டாகிராமில் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ஷேர் ஷீட்டில் பண்ணாலும் பண்ணலாம். அது உங்கள் இஷ்டம் தான். சரி, இது மைக்ரோ டாஸ்க்குங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இன்ஃப்ளூன்சர் அப்படின்னா என்னென்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் நீங்கள் வீடியோ போடுறீங்க இல்லையா, யூடியூப்பில் நிறைய பேர் வீடியோ போடுவீங்க. ஸோ அதுதான் இன்ஃப்ளூன்சர் டாஸ்க்னு சொல்கிறாங்க. SBI சொல்லக்கூடிய ஸ்பான்சர் கண்டென்ட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அதை அப்லோட் பண்ணிட்டு அதை லிங்க் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதுதான் இன்ஃப்ளூன்சர் டாஸ்க். சரிங்களா? கண்டென்ட் ரைட்டர் என்னன்னா நீங்கள் ஒரு பிளாக் வச்சிருக்கீங்க, வெப்சைட் வச்சிருக்கீங்கன்னா ஸோ SBI சொல்லக்கூடிய அந்த கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், பிளாகாவோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் கண்டென்ட் ஆட் பண்ணி நீங்கள் போடணும். அவ்வளோதாங்க விஷயம். ஸோ அப்போ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. Micro task, influencer task, content writer. இதில் எடுத்தோடனே உங்களுக்கு இன்ஃப்ளூன்சர் டாஸ்க்கு எடுத்தோடனே கண்டென்ட் ரைட்டர் கொடுப்பாங்கன்னா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே மைக்ரோ டாஸ்க் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸு, கண்டென்ட் ரைட்டு. இல்லை ப்ரோ எனக்கு அது ரெண்டுமே கஷ்டமாக இருக்குது, நான் வீடியோலாம் போட மாட்டேன், நான் ஜஸ்ட் வந்து பிளாக் நான் பண்ண மாட்டேன், ஃபோட்டோ மட்டும் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தரமா அது மட்டுமே நீங்கள் பண்ணலாம். மைக்ரோ டாஸ்க்கில் மட்டுமே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு 3 டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 4 மந்த் ட்ரைனிங் நடக்கும்போது பர் மந்த்துக்கு உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா 1000 ரூபாய் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது இந்த கோர்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, SBOல ஜாயின் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு 4 மந்த்துக்கு உங்களால் ட்ரைனிங் நடக்கும். உங்களுக்கு ட்ரைனிங்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, நீங்கள் எப்படி எப்படிலாம் ஒர்க் பண்ணணும், என்ன இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு 4 மந்த் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு பர் மந்த்துக்கு 1000 ரூபாய் உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ 4 மந்த் முடிஞ்சிச்சா, நெக்ஸ்ட்டு 4 மந்த் முடிஞ்ச பிறகு ட்ரைனிங் பீரியட் உங்களுக்கு முடிஞ்சு எல்லாமே நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அஃப்லைட் பார்ட்னராக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா கம்பெனிக்கு ஒர்க் பண்ண போகிறீங்க. எந்த கம்பெனிக்குனா எஜுகோஸ்ட்டு, பைமோட்டு, ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ், இதில் எந்த கம்பெனி வேணா இருக்கலாம். SBI recommend பண்ணுற கம்பெனியில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ஒர்க்கை நீங்கள் செஞ்சு கொடுக்க போகிறீங்க. அதுக்கு உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க. பர் மந்த்துக்கு உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா 15,000 ரூபாய் கிட்ட நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுங்க, சரிங்களா? இது வந்து லைஃப் டைம் தான் உங்களுக்கு. ஒன் டைம் ஒரு கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா லைஃப் டைமாக உங்களுக்கு இன்கம் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இதில் மட்டும் தான் உங்களால் முடியும். அதே போல் இதில் எலிஜிபிள் என்ன முக்கியமான எலிஜிபிள்னா உங்களுக்கு ஜென்ரலான ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஒரு மெயில் ஜிமெயிலை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ஜிமெயிலை வந்து பார்த்தீங்கன்னா படிக்க தெரிஞ்சிருக்கணும், ஒரு மெயில் சென்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரியலனா கூட அதை கற்றுக்கிட்டு செய்கிற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு திறமை, ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ இப்போ அமௌண்ட் போட்டுட்டா நான் இந்த கோர்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், எனக்கு அமௌண்ட் வருமானு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஒர்க்கை பொறுத்து தான், சரிங்களா? நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ உங்களோட திறமை எப்படி இருக்குது, அதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் சொல்கிற ஒர்க்கு மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா, அதை மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 ரூபா பர் மந்த்துக்கு கிடைக்கும், சரிங்களா? அதை வந்து நான் இப்போ சொல்லியிருக்காங்க. அதனால் SBOவில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஜென்ரலான இங்கிலீஷ் லாங்குவேஜ், இங்கிலீஷ் நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும். மொபைல் நார்மலாக வந்து உங்களால் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். சோஷியல் மீடியா ஆப்பில் போஸ்ட் போட தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரியலனா கூட கற்றுக்கிட்டு கூட நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இங்கிலீஷில் கொஞ்சம் படிக்க தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சால் தான் அடுத்தடுத்து நம்ம வந்து பண்ண முடியும், சரிங்களா? இதுதான் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா இதில் ரெஃபரல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கீழே ஏதாச்சும் ஜாயின் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பர் மந்த், அதாவது பர் ரெஃபருக்கு 1000 ரூபாய் வந்து தராங்க. அந்த 1000 ரூபாய் ரெஃபரோட அமௌண்ட்டு எவ்வளோ 24 ஹவர்ஸில் உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். அதாவது ஒர்க்கிங் ஹவர்ஸில் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரெஃபர் பண்ணி 1000 உங்கள் அமௌண்ட் வாலெட் வந்துச்சுன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸில் நீங்கள் விட்ரால் கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே போல் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன விஷயம் கேளுங்க. இந்த அட்வான்ஸ்டு மார்க்கெட்டிங் கோர்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க இல்லையா, இது பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு 15,000 ரூபாய் ஒர்த்து உள்ள பைமோட்டோடைய 30,000 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைமோட்டில் ஆப்பில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. இந்த பாயிண்ட்ஸை வச்சு நான் என்ன பண்ணுறது நீங்கள் கேட்பீங்க. இந்த பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் பைமோட்னா ஒரு ஆப் தான். பைமோட்னா என்னென்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி ஒரு ஆப் அது, சரிங்களா? அதுவுமே நம்ம SBI type பண்ணியிருக்க ஒரு கம்பெனி அது. அந்த கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னா இப்போதைக்கு கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துருக்கு, ஃபியூச்சரில் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே வரும், சரிங்களா? இப்போ அந்த கம்பெனியில் அந்த பைமோட் ஆப்பில் வந்து நீங்கள் என்ன பண்ணால் ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்கள் வாங்கக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் மட்டும் பே பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டை என்ன பண்ணலாம், ஒரு 10% இல்லை ஒரு 5% நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ 30,000 பாயிண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து அமௌண்ட் லெஸ் ஆகிடும். ஸோ அந்தமாரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், 15,000 ரூபாய் ஒர்த்து உள்ள 30,000 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைமோட்டோட ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதில் ஜாயின் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி எல்லாமே பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணக்குள்ளே எல்லாமே உங்களுக்கு புரியும், சரிங்களா? அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ பைமோட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைமோட் ஆப் வாலெட்டில் உங்களுக்கு என்ன ஆகும், தனியாகவே ஒரு இருக்கும், ஆப் ஆப்ஷன் இருக்கும். அங்கே உங்களுக்கு 30,000 பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிடும். நீங்கள் பொருள் வாங்க தந்தீங்கன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது மூலிமா அது மூலிமா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணலாம், சரிங்களா? இதுதாங்க SBI new plan detail. இதில் வந்து பர் மந்த்துக்கு உங்களால் எவ்வளோ earn பண்ண முடியும், ஃபஸ்ட்டு 4 மந்த்துக்கு 4,000 ரூபாய் earn பண்ண முடியும். அடுத்தது 6 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு பர் மந்த்துக்கு 15,000 ரூபாய் earn பண்ண முடியும், சரிங்களா? இதில் இன்னொன்று கேட்பீங்க, ஓகே ப்ரோ எலைட் பிளானரில் நம்ம 4 மாதம் ஒர்க் பண்ண போகிறோம், ஓகே பர் மந்த்துக்கு 1000 ரூபாய் கிடைக்குது. அஃப்லைட் பிளானரில் நம்ம என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும், எங்களுக்கு எப்படி நாங்கள் 15,000 earn பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா? இதுலேயே உங்களுக்கு 4 டைப்ஸ் ஆஃப் இன்கம் கொடுத்துருக்காங்க. 4 மந்த் ட்ரைனிங் அப்புறமா 4 டைப்ஸில் உங்களுக்கு இன்கம் வருங்க. ஸோ எந்த மாதிரி டைப் சொல்கிற பாருங்க. ஃபஸ்ட்டு டைப் என்னென்னா ரெகுலர் டாஸ்க்குன்னு சொல்லுவாங்க. ரெகுலர் டாஸ்க்னா இப்போ நீங்கள் முன்னாடி பண்ணீங்கல்ல மைக்ரோ டாஸ்க்கு, சோஷியல் மீடியா ஆப்பில் போயிட்டு நீங்கள் போஸ்ட் போட்டுருப்பீங்க, யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருப்பீங்க, இல்லை பிளாகரில் கண்டென்ட் போட்டிருப்பீங்க. இது எல்லாமே ரெகுலர் டாஸ்க், சரிங்களா? அந்த ரெகுலர் டாஸ்க்கு இங்கே பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு அதிகமாக அமௌண்ட் தருவாங்க. அங்கே 1000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க பர் மந்த்துக்கு, இங்கே உங்களுக்கு அதிகமாகவே கொடுப்பாங்க, சரிங்களா? இது வந்து ரெகுலர் டாஸ்க் இன்கம், சரிங்களா? ரெண்டாவது இன்கம் என்ன சொன்னால் சேல்ஸ் இன்கம்ங்க. சேல்ஸ் இன்கம் அப்படின்னா என்ன, ஒன்றுமே இல்லைங்க. இப்போ பைமோட் ஆப் இருக்கு இல்லையா, அந்த ஆப் நீங்கள் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ண போகிறீங்க. அந்த ஃப்ளிப்கார்ட் எப்படி நம்ம ரெஃபர் பண்ணுமோ, ஜிபே எப்படி ரெஃபர் பண்ணுமோ, அதே போல் நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த பைமோட்டோடைய ஆப்பை மட்டும் நீங்கள் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு ஸோ அந்த ஆப்லேருந்து ஏதாச்சும் ஒரு பொருள் நீங்கள் வாங்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு குறிப்பிட்ட கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் சேல்ஸ் கமிஷன். அப்போ ஒரு 10 பேருக்கு நீங்கள் அந்த ஆப் ரெஃபர் பண்ணுறீங்க, அந்த 10 பேருமே அந்த ஆப்லேருந்து ஏதாச்சும் ப்ராடக்ட் வந்து பை பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வருங்க. இதுதான் சேல்ஸ் கமிஷன், சரிங்களா? அடுத்து இன்ட்ரோ கமிஷன் அப்படின்னா இப்போ எஸ்பிஓவில் உங்களுக்கு கீழே யாராச்சும் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், எஸ்பிஓவில் உங்களுக்கு கீழே நிறைய டீம் இருக்கும், ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணாலுமே அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இதான் இன்ட்ரோ இன்கம், சரிங்களா? அப்போ சேல்ஸ் கமிஷன்னா என்னது, நாம் ஒரு ஆப்பை என்ன பண்ண போகிறோம், அவங்களுக்கு ரெஃபர் பண்ண போகிறோம், ஜஸ்ட் ஃப்ரீயாக தான் ரெஃபர் பண்ண போகிறோம். அதில் அவங்க ஏதாச்சும் பொருள் வாங்கல கூட நமக்கு அமௌண்ட் கிடைக்கும். இன்ட்ரோ கமிஷன்னா என்னது, நம்மளுக்கு கீழே ஒரு டீம் இருக்குது அப்படின்னா அந்த டீம் மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்களோ ஸோ அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட கமிஷன் அமௌண்ட்டு நமக்கு வரையும், அதுதான் இன்ட்ரோ கமிஷன், சரிங்களா? லாஸ்ட் ஒன்னாக இருக்கிறது அஃப்லேட் கமிஷன் சொல்லுவாங்க. இதான் முக்கியமான விஷயம். அஃப்லேட் என்னென்னா இப்போ எஸ்பிஓவில் பைமோட்டில் எல்லாருக்குமே ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. எல்லாருக்குமே அந்த ஆப் இருக்கு இல்லையா, அந்த ஆப்பில் எல்லாருக்குமே தனித்தனியாக ஒரு URL link மாதிரி ஒன்று இருக்கும், ப்ராடக்ட் லிங்க். அப்போ அந்த லிங்க் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த லிங்கை டச் பண்ண ஒரு ப்ராடக்ட் வந்து வரும். அந்த ப்ராடக்ட் யாராச்சும் வாங்குனாங்க அப்படின்னா, இப்போ ஒன்றுமே இல்லைங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அயன் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு தேவைப்படுதுன்னு வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், பை மோட்டில் போயிட்டு அயன் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணி அந்த லிங்க் மட்டும் அவன் ஷேர் பண்ணுறேன். தம்பி இந்த லிங்கை தொட்டு நீ வாங்கிக்கிறான்னு சொல்கிறேன். அவனே என்ன பண்ணுறான், அந்த லிங்கை தொட்டு அயன் பாக்ஸ் வாங்கிக்கிறான். சரிங்களா? வாங்குறது மூலிமா நம்மளுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். அப்போது நீங்கள் சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது அப்படின்னு போட்டு நீங்கள் அந்த லிங்க் கொடுத்துட்டீங்க, அஃபிலேட் லிங்க். சரிங்களா? அஃபிலேட் லிங்க்னு சொல்லுவாங்க அது. ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா யாராச்சும் ஒருங்க சோஷியல் மீடியாவில் யாராச்சும் ஒருத்தவங்க இல்லை நிறைய ஏகப்பட்ட பேர் பார்ப்பாங்க இல்லையா, யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா அந்த லிங்கை டச் பண்ணி யார் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ ஸோ அது மூலிமா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கமிஷன் கிடைங்க. இதுதாங்க அஃபிலேட்டுடைய இது இன்கம். சரிங்களா? இதை வந்து பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து நார்மலாக தெரியும். ஆனால் நீங்கள் பெருசாக யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, பெருசாக வந்து சோஷியல் மீடியா நிறைய இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இதை நீங்கள் உங்களோட திறமையை காட்டி பண்ணுறீங்கன்னா, ப்ரொமோஷன் பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர் வந்து மட்டும் அந்த பொருளை வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ இன்கம் பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா SBI வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 டைப்ஸ் ஆஃப் இன்கம் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. First type regular task income நம்மளுக்கு கிடைக்க போகுது. எப்பயும் போல் நம்ம டாஸ்க் பண்ணுவோம் இல்லையா, அந்த டாஸ்க்குக்கு இன்கம் கிடைக்கும். ரெண்டாவது அஃபிலியேட் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. நம்ம லிங்க்கை ஜென்ரேட் பண்ணி யாருக்காச்சும் சோஷியல் மீடியாவில் கொடுக்கும்போது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு யாராச்சும் கொடுக்கும்போது அவங்க வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு ஒரு இன்கம் வந்து கிடைக்க போகுதுங்க. ரெண்டாவது அது ஒன்று. தேர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கமிஷன். ஒரு ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெஃபர் பண்ணுறோம், பைமோட்டை வந்து ரெஃபர் பண்ணுறோம், ஜஸ்ட் ஃப்ரீயாக தான் ரெஃபர் பண்ணுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொருள் வாங்க கூட அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. இன்ட்ரோ கமிஷன் வந்து நம்ம கீழே ஒரு டீம் இருக்கக்குள்ள அது அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்களோ அதுலேருந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. சரிங்களா? லாஸ்ட்டாக நம்மளுக்கு ரெஃபரல் இன்கம். அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 15,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. உங்கள் திறமையை பொறுத்து நீங்கள் பர் மந்த்துக்கு எவ்வளோனா சம்பாதிக்கலாம். ஏன்னா வந்து அந்த லிங்க் ஜென்ரேட் பண்ணுறது இருக்குல்ல அஃபிலியேட்டை பொறுத்த வரைக்கும், அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு கான்செப்ட். அஃபிலியேட் நான் இப்போ யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இன்ஃப்ளூயன்சஸ்லாம் இருக்காங்க இல்லையா யூடியூப்பில், அவங்களோட யூடியூப் சேனல் எல்லாத்துலேயுமே பாருங்கள், எல்லாருமே அஃபிலியேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. எல்லாருமே ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணுறாங்களா, அங்கே ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க அஃபிலியேட்னு சொல்லிட்டு. அதை லிங்கை நீங்கள் டச் பண்ணி உள்ளே வாங்கக்குள்ள அவங்களுக்கு அதுலேருந்து கமிஷன் போகும். அதுவுமே தனியாக இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். அஃபிலியேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகமே இயங்குதுன்னு சொல்லலாம். ஒரு மார்க்கெட்டிங் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம் நம்ம. சரிங்களா? அப்போ இந்த SBI பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த பிளான் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பிளான் டீட்டெயில் விட்ரால பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரைனிங் பீரியடில் எப்போ விட்ரால் கொடுப்பீங்கன்னா பர் மந்த்துக்கு உங்களால் 1000 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லி இல்லையா, மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். உங்களுக்கு பர் 4 மாதத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ட்ரைனிங் டாஸ்க் இருக்குது. 1000 ரூபாய் நீங்கள் ரீச் பண்ண உடனே நீங்கள் ட்ரைனிங் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது ஆஃப்டர் 4 மந்த்துக்கு அப்புறமா உங்களை அஃபிலியேட் பண்ண நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா, அதில் மினிமம் விட்ரால் 2000 ரூபாய் மட்டும்தான்.
எவ்ரி மந்த்து 10ஆம் தேதி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? அது 2000 ரூபாய் ரீச் பண்ணிட்டுனாவே அதுக்கு மேலே எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலுமே உங்களுக்கு 10ஆம் தேதி அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதுதாங்க வந்து பார்த்தீங்கன்னா SBOடைய நியூ பிளான் டீட்டெயில். ஸோ இந்த பிளான் டீட்டெயில் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இந்த பிளான் டீட்டெயிலை பற்றி நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா SBO recommend பண்ணுற ஒரு கம்பெனியில் ஒரு கோர்ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இப்போதைக்கு கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. கோர்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 25,000. ஆனால் ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு நம்மளுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோர்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் பிகினர், இன்டர்மீடியேட்டு, நெக்ஸ்ட் அட்வான்ஸ், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்டலாக ஒரு கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த கோர்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளால கொடுக்குறாங்க. ஸோ எந்த மாதிரி இன்கம் அப்படின்னா அஃபிலியேட்டுடைய பார்ட்னர் ப்ரோக்ராம் மாதிரி. சரிங்களா? அது வந்து ஃபஸ்ட்டு 4 மந்த்துக்கு நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. அந்த ட்ரைனிங்கில் ஒர்க் நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா சோஷியல் மீடியா ஆப்பில் ஒரு போஸ்ட்டு போடுறது, ஒரு வீடியோ போடுறது, இந்த மாதிரி தான் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது மூலியமாக 4 மந்த் நம்ம ஒர்க் பண்ணுறோம் இல்லையா ட்ரைனிங்கு. ஸோ அதில் நம்ம எல்லாமே நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு நம்மளால் 1000 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அப்போ ட்ரைனிங் எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஸோ அஃபிலியேட் பார்ட்னர் ப்ரோக்ராமாக வந்து பார்த்தீங்கன்னா ரியல் டைமாக வந்து என்ன பண்ணோம், ரியல் டைம்னா வீட்டிலேருந்தே தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அந்த கம்பெனிலேருந்து 4 மந்த் ட்ரைனிங் முடிஞ்சு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 டைப்ஸ் ஆஃப் இன்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெகுலர் டாஸ்க் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. சரிங்களா? அது வந்து நம்ம எப்பயுமே நம்ம டாஸ்க் பண்ணலாம், அந்த இன்கம் கொடுக்குறாங்க. அப்புறம் சேல்ஸ் இன்கம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இன்ட்ரோ இன்கம் கொடுக்குறாங்க, அஃபிலியேட் கமிஷன் இன்கம் கொடுக்குறாங்க, ரெஃபரல் இன்கம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி 5 டைப்ஸ் ஆஃப் இன்கம் வந்து கொடுக்குறாங்க. பர் மந்த்துக்கு உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறமா பர் மந்த்துக்கு உங்களால் 15,000 ரூபாய் உங்களால் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். உங்களுடைய திறமையை பொறுத்து அதிக அளவில் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா SBOடைய ஷார்ட்டான ஒரு பிளான் டீட்டெயில். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக கேட்டுக்கிட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா ஜாயின் பண்ணலாம். அதே போல் இந்த கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா பைமோட் ஆப்பில் உங்களுக்கு 15,000 ரூபாய் ஒர்த்துள்ள உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸுமே ஆட் பண்ணுறோங்க. அது மூலிமா நீங்கள் ப்ராடக்ட்டுமே வந்து பை பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அன்பு அன்பு அஃபிஷியல். Thanks, bye.